ஸ்டாலின் மாடல் விடியா திமுக அரசை விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை 5ஆம் கட்டமாக மேற்கொண்டிருக்கிறார். கரூர் மாவட்டத்தில் இருக்கிற அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி கடந்த 1952வது வருஷம் உருவாக்கப்பட்டது. அரவக்குறிச்சி வட்டம், மண்மங்கலம் வட்டத்தின் சில பகுதிகள், அரவக்குறிச்சி கா பரமத்தி ஒன்றியங்கள், தாந்தோணி ஒன்றியத்தின் சில பகுதிகள் இந்த தொகுதியில இருக்கு. கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள், இஸ்லாமியர்கள், பட்டியல் இனத்தவர்கள் அரவக்குறிச்சி தொகுதியில கணிசமாயிருக்காங்க. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய காகித தொழிற்சாலையான தமிழ்நாடு செய்தித்தாள் காகித நிறுவனம் இந்த தொகுதியான புகழூர்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம கரூர் ஜவுளி பூங்காவும் இந்த தொகுதியில இருக்கு. அப்படி இருந்தாலும் கல்வி வேலை வாய்ப்புல இந்த தொகுதி பின்தங்கிய தொகுதியாத்தான் இருக்கு. உயர்கல்விக்காகவும் வேலைக்காகவும் மாவட்ட தலைநகரமான கரூருக்கோ பக்கத்து மாவட்டமான திருப்பூருக்கோ தான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில முதன் முதல்ல நடந்த சட்டமன்ற தேர்தல்ல சுயேட்சையா போட்டியிட்ட ரத்தின கவுண்டர்ன்ற வேட்பாளர் தான் ஜெயிச்சாரு. அதுக்கப்புறமா காங்கிரஸ் கட்சி 3 தடவை ஜெயிச்சிருக்கு. சுதந்திரா கட்சி, முஸ்லீம் லீக் ஒரு தடவையும் ஜெயிச்சிருக்காங்க. திராவிட கட்சிகளோட வருகைக்கு அப்புறமா 1980ஆம் ஆண்டுல இருந்தே அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி இந்த தொகுதியை கைப்பற்றிட்டு தான் இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் 5 தடவையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 5 தடவையும் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில ஜெயிச்சிருக்காங்க. அரவக்குறிச்சி தொகுதியின் முக்கிய நீர் ஆதாரமான அமராவதி ஆறு மணல் திருட்டால அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கு. குடிநீருக்கும் விவசாயத்திற்கும் தண்ணீர் தட்டுப்பாடு வர காரணமே ஆறுகள்ல மணல் திருட்டு அதிகமானதுனாலதான். அது மட்டும் இல்லாம சாயப்பட்டறை கழிவுகள் நொய்யல் ஆத்துல கலக்கிறதுனால நச்சுத்தன்மை அதிகமாகி நிலத்தடி நீரும் பாதிக்கப்பட்டிருக்கு. முருங்கைக்காய் அதிகம் விளையிற இந்த தொகுதியில முருங்கைக்காய் பவுடர் தொழிற்சாலை அமைக்கணும், அரசு கலைக்கல்லூரி கொண்டு வரணும்னு பல கோரிக்கைகளை இந்த தொகுதி மக்கள் வச்சிருக்காங்க. கடந்த 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தல்ல பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஜெயிச்ச திமுக எம்எல்ஏ மக்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றலைங்கிற குற்றச்சாட்டும் இருக்கு.